மொத்த படத்தோட கருத்து. ஆக இது வந்து கிறிஸ்மஸை ப்ரமோட் பண்ணுறதோ, கிறிஸ்டியானிட்டியை ப்ரமோட் பண்ணுறதோ, கிறிஸ்மஸ் தாத்தா அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வச்சு காசாக்குறதோ அதெல்லாம் கிடையாது. அது மூலமாக அவங்க சொல்ல வந்த கருத்துன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு கருத்து. என்ன கருத்து? தவறு சிறுசாக இருக்கும்போதே நீங்கள் திருத்திக்கிங்க. வேற யாரும் தவறு செய்திருந்தாலும் அதை பெருசாக பொருட்படுத்தாதீர்கள். புரியுதா? பெருசாக பொருட்படுத்தாதீர்கள். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றன்று அன்றே மறப்பது நன்று. அதாவது தவறுகளை மன்னிக்க பழகுங்க. அடுத்தவங்க தவறுகளை நீங்கள் மண்டையில் கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு போகும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அவங்கள நினச்சி நீங்கள் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க. அதுதாங்க அந்த படத்தோட கருத்து. இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து பணம் ஏதோ ஏமாத்திட்டாருன்னு வச்சுக்கிங்க, ஒரு 5000 ரூபாய் ஏமாத்திட்டாருன்னு வச்சுக்கிங்க ஒரு பேச்சுக்கு.